ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற்று தனித்து தான் ஆட்சி அமைப்போம் என்று செங்கோட்டையனுடைய கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் சூளுரைத்த எடப்பாடி, இது சாத்தியமா? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். edappadipalanisami அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், இப்போ சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். நான்கு வருடம் முதலமைச்சராக இருந்தார். எது எப்படியோ அவர் தான் அதிமுக. அப்படி இருக்கும்போது இப்போ edappadipalanisami கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கினார். இப்போ அந்த செங்கோட்டையன் விஜய் கட்சியில் சேர்ந்துட்டார். இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிரச்சாரத்துக்கு போயிருக்கார் எடப்பாடி. எந்த கோபிச்செட்டிப்பாளையம்? செங்கோட்டையனுடைய ஸ்ட்ராங் தொகுதி. இப்போ பிரச்சாரத்துக்கு போன எடப்பாடி என்ன சொல்கிறாரு? நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனித்து தான் ஆட்சி அமைப்போன்றார். அது சாத்தியமா? ஃபஸ்ட்டு கள நிலவரம், சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகள், பாஜக தனியாக இருந்தது பதினோரு சதவீத வாக்குகள், பாமக ஒரு மூன்றரை பர்சன்ட் வாக்குகள், ஓ பன்னீர்செல்வத்துக்கெலாம் ஒரு சதவீத வாக்குகள் இருந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி எந்த சூழலையும் எடப்பாடி தலைமை டைரெக்டாக ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணியை வெற்றி பெறுமானா அதிமுக விட திமுக வலுவாக தான் இருக்குது. காரணம், அதிமுக நிறைய ஸ்ப்ளிட்டாக இருக்குது, திமுக ஸ்ப்ளிட் ஆகலை, கூட்டணிங்க அப்படியே தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் BJP யுடைய மத்திய தலைமைக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது BJP சாதாரண கட்சியில் எங்கே எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் கூட்டணி அமைச்சரை உருவாக்கிடுவாங்க. இப்போ பீகாரில் கூட நிதிஷ்குமார் அரசாங்கத்தில் உள்துறை அமைச்சகம் பதவியை வாங்கிட்டாங்க. இவ்வளோ நாள் உள்துறை அமைச்சராக நிதிஷ் தான் இருந்தார், இப்போ அதையும் வாங்கிட்டாங்க BJP. இந்த சூழலில் எடப்பாடி தலைமையில் BJP, ADMK, pmk எல்லாம் சேர்ந்தால் கூட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு பர்சன்ட் வர்றது கஷ்டம். இதுதான் கல யதார்த்தம். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வீழ்த்தணுன்னா வேறு சில கட்சிகளை கொண்டு வரணும். இப்போ இருக்கிறது சீமான் கட்சியும் விஜய் கட்சியும் தான். விஜய் கட்சி எப்போ செங்கோட்டையனை கூப்பிட்டாங்களோ அப்போ அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு அர்த்தம். எடப்பாடி நிறையா விட்டு கொடுக்கணும். அவ்வாறு அவர் விட்டு கொடுப்பாரா தெரியாது. அதிமுக தொடர்ச்சியாக இரண்டு முறை தோற்றதில்லை. அது ஒரு தேர்தலில் க படுதோல்வி. ஜெயலலிதாவே தொண்ணூத்தாறில் தோத்தால் ரெண்டாயிரத்தி ஒன்றுலலாம் ஜெயிச்சிருக்கு. எம்ஜிஆர் காலத்தில் தொடர்ச்சியாக மூன்று முறை ஜெயிச்சது. இதுதான் அதிமுகவுடைய வரலாறு. ஜெயலலிதா அந்த சாதனையை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு தடவை ஜெயித்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறுன்னு. அவ்வாறு இருக்க அதிமுக ஜெயிக்கணுன்னா நிறைய விஷயங்கள் செய்யணும். திமுக வீழ்த்தணுன்னா அதெல்லாம் எடப்பாடி எந்தளவுக்கு ஒத்துப்பாருன்னு தெரியாது. நிறைய அரசியல் சிக்கல்கள் இருக்குது. அவர் வேணால் அவர் கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு வேணால் கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லலாம். கலா யதார்த்தம் வேறு. நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. அவை என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். பொங்கலுக்கு பிறகுதான் அரசியல் சூடு பிடிக்கலாம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.